எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Veerappan தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையின் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய பாக்கி இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு கர்நாடகா எல்லைப்பகுதியான சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை சந்தன மரம், யானை தந்தம் உள்ளிட்டவற்றை கடத்தி வந்ததாக வீரப்பன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இரு மாநில அரசுகளும் சேர்ந்து ஆபரேஷன் கொக்கூன் என்ற பெயரில் வீரப்பனை பிடிக்க அதிரடிப்படைகளை நியமித்தன. அந்த அதிரடிப்படை வீரர்கள் மலை கிராம மக்களை கொடுமைப்படுத்தியதாகவும் பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் அளித்தனர். புகார்களை விசாரித்த மனித உரிமைகள் ஆணையம் பாதிக்கப்பட்ட முப்பத்தி எட்டு பேருக்கு ஐந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கோடியே இருபது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை மட்டுமே இழப்பீடாக வழங்கியது. பாக்கி தொகையை மூன்று கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை வழங்கவில்லை. இந்த தொகையையும் வழங்க வேண்டும் என தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மீண்டும் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக தலைமைச் செயலர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இரண்டாவது தவணையாக ஒரு கோடியே இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் எட்டு கோடி ரூபாய் செலவில் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்த உள்ளதாகவும் அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இழப்பீடு தொகை வழங்கினாலும் உட்கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டியது அரசின் கடமை என சுட்டிக்காட்டினர். பாக்கி இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து ஓராண்டாகியும் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் இதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க முகாந்திரம் உள்ளது என்றும் எச்சரித்தனர். மேலும் ஐந்து கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையில் ஏற்கனவே இரண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டால் மீதமுள்ள இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை உடனடியாக விடுவிக்கும்படி சேலம் மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்த தமிழக தலைமைச் செயலருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பாக்கி இழப்பீட்டுத் தொகை வழங்கியது குறித்து நான்கு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை டிசம்பர் நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். இந்த வழக்கில் தமிழக அரசு மீது அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் தொழில்துறையினருக்கும் வர்த்தகர்களுக்கும் எதிராக வழக்கு தொடரலாமே தவிர பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு எதிராக வழக்கு தொடரலாமா என அரசுக்கு கேள்வி எழுப்பினர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கும் இழப்பீட்டுத் தொகை மக்களின் பணம், அரசு பணம் அல்ல. மக்களின் பணத்துக்கு அரசு அறங்காவலர் மட்டுமே எனவும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர்.